வணக்கம். Seetha's pages. Saregamapa seniors season 5 21 June சனிக்கிழமை அன்னைக்கு நடந்தது தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சில கோல்டன் ஷவர்ஸ் கொடுக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹரிஷ் ராகவ் அண்ட் தரங்கிணி பாட வந்தாங்க. இவங்களுக்கு ஒரு கோல்டன் ஷவர் கொடுக்கப்பட்டது. கௌஷிக் இனியா பாடினாங்க, அவங்களுக்கு தரப்படலை. அடுத்தது பவித்ரா அண்ட் ஆதிரா அவங்க பாடினாங்க. அவங்க வந்து ஒரு பழைய பாடல் எடுத்து பாடினாங்க. அதாவது உன்னை ஒன்று கேட்பேன் அந்த பாட்டு பாடினாங்க. பி ஃப்ராங்க், ஆதிராவை விட பவித்ரா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நல்லா பாடினாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே தான் இவருக்கும் ஹரிஷ் ராகவுக்கும் ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அது. உருகுதே மருகுதே அந்த பாடல். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக ரொம்ப அழகாக பாடினார் இன்றைக்கி. ஒன்று சொல்லணும். சபேசன் ஸ்ருதி பண்ணாங்க. சபேசன் வந்து ஏற்கனவே அவர் பேண்டில் ஏதோ பாடியிருக்காருன்ற மாதிரி அவர் சொன்னதாக எனக்கு ஞாபகம். ஸோ அவர் கான்ஃபிடெண்ட்டாக தான் பாடினார். பட் எனக்கு சர்ப்ரைசிங்காக இருந்தது வந்து இவங்க தான், ஸ்ருதி தான். ஸ்ருதி வந்து ஒரு பியூட்டிஃபுல் சிங்கிங்கு, ப்ளஸ் நல்ல ஓப்பன் வாய்ஸ்டாக இருக்குது அவங்களுக்கு. ரொம்ப ஓப்பன் வாய்ஸ், ரொம்ப கேட்குறதுக்கே கணீர்னு ரொம்ப அழகாக இருக்குது. அவங்கக்கிட்டேருந்து இன்னும் நிறைய பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசனில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. அருண் ராஜேந்திரனும் அக்ரீனா பாடினாங்க. அக்ரீனா வந்து ஒரு கேரளா பெண்ணவங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு தோணுச்சு. இந்த பாடல் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரொம்ப அழகாக பாடினார் அவர். பட் இவங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக பாடினாங்க. வேர்ட்ஸ் லிரிக்ஸ் ஞாபகம் இல்லாததுனால தன்னான்னு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் ரொம்ப அழகாக பாடினாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கொடுக்கல, அருண் ராஜேந்திரனுக்கு மட்டும் கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. சபரீஷ் அண்ட் ஸ்ருதிக்கும் கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. இப்போ வந்து கடைசியாக அறிவழகன் அண்ட் அருண் பாட வந்தாங்க. My goodness, இதுதான் பர்ஃபார்மன்ஸ். இது வந்து அவங்க மாமன்னனில் வடிவேல் சார் பாடுவார், அது தன்னான தானா அந்த பாட்டு. My goodness பா, ரெண்டு பேரும் போட்டினா போட்டி, அப்படி ஒரு போட்டி. நமக்கு வந்து அருண் தெரியும். அருண் வந்து நல்லா பாடுவார், ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய கற்றுக்கிட்டு வந்திருக்காரு, பாடுவாருன்னு தெரியும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் வந்து அறிவழகன் தான். அறிவழகன் இப்படி பாடுவாருன்னு யாருமே நினச்சிருக்க முடியாது. அப்படியே ஒன்றி போயிட்டார். ஒன்றி போய் அப்படியே ஒரு போட்டி மாதிரி இருந்தது. இவர் பாடுறார் ஒரு லைன். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக டியூவல் ரவுண்ட் தான், ரெண்டு டியூவட் தான், ரெண்டு பேர் தான் பாடிட்டு இருந்தாங்க. இவங்க சில பேர்லாம் மென் அண்ட் மென், சில பேர் உமன் அண்ட் உமன் அப்படி வந்தது. இங்கே வந்து அறிவழகன் அண்ட் அருண் ரெண்டு பேருமே ஈக்குவலாக பண்ணாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உண்மையாக சொல்லணுன்னா ஜட்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மூக்கில் கை வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அது அப்படி மூக்கில் கை வச்சு ஒரு ஆச்சரியப்பட்டது நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். எழுந்து நின்ற ஜட்ஜஸும் சரி மற்றவங்களும் சரி உட்காரவே இல்லை, அவ்வளோ மூவ் ஆகிட்டாங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப அற்புதமான பர்ஃபார்மன்ஸ். அவருக்கு வந்து பிளாட்டினம் ஷவர் தான் கொடுத்தாங்க. எல்லாருமே சேர்ந்து வந்து ரொம்ப பாராட்டினாங்க. நமக்குமே அது கேட்கறதுக்கு வந்து ரொம்ப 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 மூவிங்காக இருந்தது. இதுதான் நான் எப்போவுமே சொன்னது, ஆரம்பத்துலேயும் நான் சொன்னது இதுதான். எவ்வளோதான் டெக்னிக்கலாக தெரிஞ்சு எவ்வளோதான் பர்ஃபெக்டாக பாடினாலும் கூட சோல்ஃபுல்லாக பாடுறதுன்றது வேறு. அது வந்து நம்மளை டச் பண்ணணும், அதுதான் ஒரு பாட்டு அப்படின்னு. இந்த பாடல் வந்து இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரொம்ப அழகாக சொன்னார், அருண் பாடுவான்னு தெரியும், பட் அறிவழகன் பாடினது தான் நாங்கள் எதிர்பார்க்கல, ரொம்ப அழகாக இருந்தது, ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்வேதா சொன்ன ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் ஹியூமன் பீயிங்ஸ் தான், பட் வந்து உங்களுக்கு அந்த சோல் வந்து ஒன்றா இருந்த மாதிரி இருந்தது. நீங்கள் வேறையாக பாடுறீங்க, அவர் வேறு பாடுறாரு, ஒரு வேறு வேறு பர்சனாக வேறு வேறு குரலில் பாடுறீங்க, ஆனால் எங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகலை, ஒன்றா தான் ஃபீல் ஆச்சு. அப்படியே ஒரு சோல்ஃபுல் பர்ஃபார்மன்ஸாக தான், ஒரே சோலாக இருந்த மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப பர்ஃபெக்டாக சொன்னாங்க. நிஜமாலுமே ரெண்டு பேர் பாடின பாட்டாக இருந்தாலும் ரெண்டு பேரும் உருக்கமாக பாடினதுனால அந்த ஒரு ஹோல்சமாக வந்து அந்த பாட்டு அவ்வளோ டச்சிங்காக இருந்தது. ஸோ இன்றைக்கி பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னால் இதுதான், இவங்க தான். ஸோ ஆன் the whole மொத்தமாக எனக்கு சொல்லணுன்னா ஹரிஷ் ராகவ் எனக்கு ரொம்ப பிடிச்சது, பவித்ராவோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அருண் ராஜேந்திரன் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க ரெண்டு பேருமே அறிவழகன் அண்டு அருண் ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஸ்ருதி ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் இருக்குது, பியூட்டிஃபுல்லாக பாடுறாங்க. இவங்க இந்த ரவுண்டில் பார்த்த வரைக்கும் இவங்க வந்து கடைசி வரைக்கும் நிறைய நல்ல பர்ஃபார்மன்ஸ் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி பார்த்துட்டு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.